எங்களுடைய வாழ்வியல் முறையில நாங்கள் சொல்வதெல்லாம் எங்கள் சமூகத்தை வாழ விடுங்கள் என்று இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டத்தில் இருக்கிறோம். அன்றைக்கு ஆலயம் வந்த பொழுது நாங்கள் வேறு நீங்கள் வேறு, அவர்கள் வேறு இவர்கள் வேறு என்று அழைத்து சென்று ஆலயத்தை கெடுத்தார்கள். நாங்க இருக்கிற வரைக்கும் கத்துவோம். அப்புறம் எங்களுக்கு எனர்ஜி போச்சுன்னா நீங்க இருக்க இளைஞர்கள் எல்லாம் என்ன வரா, மண்டையில நாற்பத்தாறு கோடு போட்டுக்கிறான், மண்டையில பெயிண்ட் அடிச்சுக்கிறான், ஒண்ணு ஒண்ணு பெத்து வச்சிருக்கோம், அதை கண்ணு கருத்துமா வளர்க்கணும்னு சொல்லி கண்டி சொன்னா செத்து போயிருவேன்னு மிரட்டுறான். அது நாட்டுக்கு நல்ல வழியா இருக்க மாட்டது, வீட்டுக்கு நல்ல வழியா இருக்க மாட்டது. அதை படிதான் சொன்னா எங்க என் மகன் ஓடி போயிருவானான்னு பயப்படுறோம். தயவு செய்து நம் சமுதாய முறைப்படி, நம் பண்பாடு முறைப்படி, வாழ்வியல் முறைப்படி ஒரு அஞ்சு பிள்ளையாவது பெற்றுக்கங்க, அஞ்சு பிள்ளையாவது பெற்றுக்கங்க. நான் குண்டாசு போட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த நபரை கொலை செய்தவர்கள், மூன்று நாளைக்கு முன்பாக கொலை செய்தவர்களுக்கு உடனடியாக குண்டாஸ் போடப்படுகிறது. அதுல மாற்று சமூகத்தை சேர்ந்த ரெண்டு பேர் தான். அதனால குண்டாஸ் அந்த சமுதாயம்னா அது கிடையாது. தொடர்ந்து சமூக நீதி காப்பாற்றுகிறோம் என்ற அரசாங்கம் சொல்லுவது கபட நாடகம். இதற்கு முன்பாகவே பல்வேறு மீடியாவிலே நான் பதிவு செய்தேன். கள்ளர் பள்ளிகளோடு பொது கல்வியோடு சேர்க்கக்கூடாது, எஜுகேஷன் டிபார்ட்மெண்டோடு சேர்க்கக்கூடாது. இந்த கள்ளர் பள்ளிகளும் ஆதிதிராவிட பள்ளிகளும் எங்களால் உருவாக்கப்பட்டது, உனக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள், நாங்கள் பெருங்காலங்களிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்ட பொழுது அன்றைக்கு இருந்த திருச்சி கவர்னர் இவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்கள் மீது குற்றப்பரம்பரை சட்டம் இருந்த காலத்தில் இவர்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காகவே நீங்க பணம் ரெடி பண்ணிக்கங்க, நீங்க பள்ளிக்கூடம் கட்டிக்க, அரசாங்கத்துக்கு அனுமதி வாங்கி பள்ளிக்கூடம் கட்டுற பாருங்க. அன்னைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்டு அனுமதி மட்டும்தான் வாங்கணும். இன்னைக்கு ஒரு மாட்டு வண்டி ஒரு மாட்டு வண்டி வச்சிருந்தா கூட அன்னைக்கு ஒரு ரூபா எங்க கள்ளர் காமன் ஃபண்டுக்கு வரி கொடுக்கணும்.
எங்க கள்ளர் காமன் ஃபண்டில காரணா அரையனா ஒரையனான் போட்டு நாங்கள் காமன் ஃபண்டை உருவாக்கணும். இந்த nilakkottai பகுதியிலே திண்டுக்கல்லிலே காமன் ஃபண்டு கலவரம் ஒரு கலவரம் நடந்துச்சு வெள்ளக்காரன் காலத்துல. எப்படா இவெல்லாம் முன்னேறலாம், இவனை கொல்லணும்னு சொல்லி இதே ஒரு விக்ரமங்குளம் பக்க பக்க பகுதியில ஆத்துக்கரையில எங்க ஆளுகளை வெட்டி கொண்டான். இவன் முன்னேறக்கூடாது என்பதற்காக நாங்கள் பிறந்ததிலிருந்து கருவிலிருந்து நாங்கள் குற்றவாளியாக கருதப்பட்டவர்கள். எங்களை பிறப்பிலே குற்றவாளிகள் என்றார்கள். நாங்கள் செய்த குற்றம் தான் என்ன? இந்த தேசத்துக்காக பாடுபட்டோம், இந்த மக்களுக்காக நியாயத்தை பேசினோம், இந்த மக்கள் சகோதரத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னோம். அதற்காக எங்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் இன்று வரைக்கும். அன்றைக்கு நாங்கள் எங்கள் பண்டை வைத்து அக்ரிகல்ச்சர் காலேஜ் விவசாய கல்லூரி நடத்தினோம். இன்றைக்கு இல்ல. சொசைட்டி பேங்க் வச்சிருந்தோம், இன்னைக்கு இல்ல. பள்ளிக்கூடத்தை மட்டும் வச்சிருக்கோம், அதையும் முடுங்கலாம். நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தலைவர் வல்லரசு காலத்துல கலைஞர் எஜுகேஷனோட இந்த கள்ளர் சீரமைப்பு துறை சேர்க்கணும், இந்த கள்ளர் பள்ளிகளை சேர்க்கணும்னு சொல்லி ஆதிதிராவிடர் பள்ளிகளை சேர்க்கணும்னு சொன்னப்ப தலைவர் வல்லரசு கடுமையா எதிர்த்தார் எண்பத்தி ஒன்பதுல. அதற்கு அப்புறம் அது நிறுத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு ஜியோ நாற்பது போட்டு இந்த அந்த ஜியோ நாற்பது இன்ன வரைக்கும் ரத்து பண்ணல. ஒரு அல்சாட்டியமான அரசாங்கம் இந்த அரசாங்கம். நான் அன்னைக்கு ஜியோ நாற்பது ரத்து பண்ணாத வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்துல அவன் சேர்த்துருவான்னு சொன்னேன். இன்ன வரைக்கும் அது ரத்து பண்ணாத ஜியோ அப்படியே தான் இருக்கு. அன்னைக்கு இவன் சொன்ன விஷயம் என்ன? நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், இந்த கல்வித்துறைக்கு என்ன செலவு பண்றோமோ அவங்க நல்லபடியா பாத்துக்கிறோம்னு சொன்னா நாற்பது சதவீதம் அங்க டீச்சரே இல்லை எங்க கள்ளர் பள்ளிகள்ல, ஆதி திராவிட பள்ளிகள்ல. ஆதி திராவிட பள்ளிகள் யார் கொண்டு வந்தது? சாமி சகஜானந்தா கொண்டு வந்தார் நந்தனார் பள்ளிகளை. இவன் எவனும் கொண்டு வரல. சாமி சகஜானந்தா வந்து நந்தனார் பள்ளிகளை கொண்டு வந்தார். எங்க சமூக மக்கள் சீர்மனார் பள்ளிகளை கொண்டு வந்தார். சீர்மனார் மக்கள் எல்லாம் சேர்ந்து அதுல மட்டும் கள்ளர்கள் மட்டும் படித்தார்களா? இந்த அறுபத்தெட்டு சமூக மக்களும் ஒன்றாக இருந்து பாடி படித்தார்கள். எண்பதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரி எல்லாம் கள்ளர் பள்ளிகளை படித்து வந்தவர்கள். இன்றைக்கு உயர் பதவிகளை இருக்கிறார்கள். இன்ன வரைக்கும் ஆதி திராவிட பள்ளிகளிலே படித்தவர்கள் ஒரு டாக்டர் ஆயிருப்பானா? இன்னும் அவர்களை முன்னேற்றுவதற்காக இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்களை இன்னைக்கு திருவண்ணாமலம் அந்த திருவண்ணாமலை சைடில் இருக்கக்கூடிய குறவர்கள் எல்லாம் இஞ்சி குறவர், உப்பு குறவர், வேட்டுவ கவுண்டர், இன்றைக்கு இருக்கக்கூடிய தொட்டிய நாயக்கர், பல்வேறு சமூகங்கள், செட்டியார் சமூகங்கள், இந்த சமூகம் எல்லாம் இன்ன வரைக்கும் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த அரசாங்கம் எங்களை உத்து பார்ப்பதில்லை.
உலகத்திலே கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தென் அமெரிக்காவிலே ஒரு பிரமிடு என்ற ஒரு மனித உடல் கண்டெடுக்கப்படுகிறது. அதை அந்த ஜீன்களை எடுத்து டிஸ்கவரி நேஷனல் ஜியாகிரபி சேனல் அந்த ஜீனை எடுத்து எல்லா உலகமுள்ள சுத்தி வரா. இது யாரோட ஒத்து போகுது? யாரோட ஒத்து போகல? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணா இந்த ஜீன்கள் யார் என்று கண்டுபிடிப்பதற்கு. இறுதியாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல இங்க ஒரு இனக்குழு இருக்கு. அந்த இனக்குழுல நீங்க ஆய்வு செய்யுங்கன்னு சொன்னா ஜோதி மாநிலத்தில் இருக்கக்கூடிய விருமாண்டி நீங்க போய் டிஸ்கவரியில எடுத்து பாருங்க, ஆதி மனிதன் என்று அடிச்சு பாருங்க. இந்த ஆதி மனிதன் இந்த பிரமணக்கல்ல சமூகத்தை சேர்ந்தவன். அப்படிப்பட்ட சமூகம் எப்படி போற்றி கொண்டாடப்பட வேண்டும்? இன்னைக்கு ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு. இந்த ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் எதற்காக இருக்குது? உலகத்தில் இருக்கக்கூடிய தொன்மையான பழமைகளை பாதுகாக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட். ஆனா இன்னைக்கு எங்களை பாதுகாக்க வேண்டுமா இல்லது கொல்ல வேண்டுமா? நாங்கள் யாருக்கும் இடைஞ்சலா இருந்ததே கிடையாது. இந்த வன்கொடுமை சட்டம் யாரால் போடப்படுகிறது என்று சொன்னால், ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்ப இந்த தேவேந்திர குல Vellalar மக்கள் வன்கொடுமை சட்டம் கொடுக்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பிசிஆர் ரவுடி இருக்கான் பாருங்க, விடுதலை சிறுத்தை கட்சி, அந்த கட்சி தான் தொடர்ந்து இன்னைக்கு வன்கொடுமை சட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அங்கொன்று இங்கொன்றுமாக காவல் நிலையத்துக்குள்ள போனோடனே எமக்கு எதுக்குடா பஞ்சாயத்து, ஓ சாதி என்னப்பா, ஓ சாதி என்ன, எப்படினாலும் எவனாவது ஒரு கட்சிக்காரன் வந்துருவான். வந்த உடனே பிசிஆர் வழக்கு. இன்னைக்கு எத்தனை சமூக மக்கள் இந்த வழக்கினால் காவல் நிலையத்திற்கு வேலைக்கு செல்ல முடியவில்லை, பள்ளிக்கூடத்திற்கு போக முடியவில்லை, வெளிநாடுகளுக்கு செல்ல முடியவில்லை. எல்லாம் இந்த வன்கொடுமை சட்டம் என்ற ஒரு போலி பிசிஆர் வழக்கினால் தான். இதை போடுவது யார்? இந்த காவல்துறை. காவல்துறை ஏன் போடுகிறது? தனக்கு பாதுகாப்புக்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. இவர்கள் போடுவதனால் இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கிறது தெரியுமா? நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னார்கள், நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நாமே குழந்தை நமக்கே குழந்தை என்று வாழ்ற காலத்துல ஒத்த ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம். ஒரு காலத்துல சின்ன குடும்பம்னா அஞ்சு பேர், நடுத்தர குடும்பம்னா பத்து பேர், பெரிய குடும்பம்னா பதினெட்டுல இருந்து இருபது பேர். இன்னைக்கு சின்ன குடும்பம்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான். பெரிய குடும்பம்னா ஆண் பொண்ணு ரெண்டு பெற்று வச்சிருக்கான். பெரிய குடும்பம் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துல சித்தப்பா இருக்க மாட்டேன், மாமா இருக்க மாட்டேன், மச்சின இருக்க மாட்டேன், பெரியத்தா இருக்க மாட்டேன், சின்னத்தா இருக்க மாட்டான். இந்த கலாச்சாரமே அழிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல இவன் வேற எங்களை அழிக்கிறான்.
எங்களுடைய வாழ்வியல் முறையில நாங்கள் சொல்வதெல்லாம் எங்கள் சமூகத்தை வாழ விடுங்கள் என்று இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டத்தில் இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கொடுத்த பழைய சலுகைகளை திரும்பி தாருங்கள் என்று சொல்லுகிறோம். எங்கள் சமூகம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படக்கூடிய சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களை பொறுத்தளவில் யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை, எந்த சமூகத்திற்கும் எதிரானவர்கள் இல்லை. வன்கொடுமை சட்டம் என்ற சட்டத்தால் இன்னைக்கு எங்கள் பிள்ளைகள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். ஒத்த பிள்ளையை நம்பி உட்கார்ந்திருக்கோம். அந்த ஒத்த பிள்ளை வேலைக்கு போய் நம்மளை காப்பாற்றுவான்னு சொல்லி கனவு கொண்டு வைப்பான் நம்மளுடைய பெற்றோர்கள். அந்த ஒத்த பிள்ளை மேலும் வன்கொடுமை சட்டத்தை போட்டு வேலைக்கு போக விடாமல் அவர்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை கைவிடுங்கள் என்கிறோம், கைவிடுங்கள் என்கிறோம். ஒரு காலத்துல சாதியை ஒழிக்கிறோம், டூ பாயிண்ட் ஓ. ஜாதி எப்படி ஒழிப்ப? ஜாதியை ஒழிக்க முடியுமா? மனிதகுலம் இருக்கும் வரைக்கும் ஜாதி என்ற இனக்குழுக்கள் இருக்கும். மனிதகுலம் இருக்கும் வரைக்கும் ஜாதி என்ற அடையாளம் இருக்கும். ஜாதியை ஒழிக்கிறோம் என்று சொல்லி ஜாதியை மறைத்து வைத்துக் கொண்டு ஜாதி வக்கரத்தோடு அனைத்து அதிகாரிகளும் இன்றைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். வீதியின் பேரில் இருக்கக்கூடிய ஜாதி பேர் எடுத்தா ஜாதி ஒழிச்சிருமா? வெள்ளக்காரன் காலத்துல, ஆங்கிலேயர்கள் காலத்திலே mister Thevar, mister Pillai, mister Nadar, mister Iyer சொன்ன அன்னைக்கெல்லாம் ஜாதியே இல்லை. ஆனா இன்னைக்கு ஜாதியை பூரா மறைச்சு வச்சுக்கிட்டு எல்லா அதிகாரியும் ஜாதிய வன்மத்தோட வேலை பார்க்கிறான். ஒரு நாட்டில் ஒரு பேர் எதற்கு தெருவிலே வைக்கப்படுகிறது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சுதந்திரா கட்சி மாநாட்டிலே thevar திருமகனார் இந்த வார்த்தையை அன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். தலைவர்களின் வீதி பேரில் இருக்கக்கூடிய பேரை எடுக்கிறார்கள், வீதியிலே தலைவருடைய பேரை வைக்க மறுக்கிறார்கள் என்று சொல்லி தமுக மைதானத்தில் அன்னைக்கு பேசுறாங்க. இன்ன வரைக்கும் நம்மளும் பேசுறோம். இதோட நோக்கம் என்ன? இதோட நோக்கம் என்பது இந்த நாட்டிலே வ உ சி சிதம்பரநாதர் Pillai என்று வைத்து விட்டால் சாதி ஒழித்துவிடும். வ உ சி சிதம்பரநாதர் நார், முத்துராமலிங்கம் நார், யார் இவனு? இவங்க நம்ம பேரை எடுப்பதற்கு யார் இவர்கள்? தெய்வ திருமண பசும்பொன் முத்துராமலிங்க thevar கையெழுப்பமே அப்படிதான் போறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க thevar, வ உ சி சிதம்பரநாதர் Pillai, வைத்தியநாதர் ஐயர், சீனிவாச ஐயங்கார், இப்படிதான் போறாங்க. இவன் யார் இந்த பேரை எடுக்க?
தமிழ் சங்கம் வைத்த வள்ளல் பாண்டித்துரை பேர வள்ளல் பாண்டித்துரைன்னு போடுறான். ஆறு வீட்டுல வேலை பார்த்தவனா? ஆனால் இந்த தேச விடுதலைக்கு ஒரு புல்ல கூட எடுத்து போடாத ஒரு கூட்டம் திராவிட கூட்டம். இந்த தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்த அன்றைக்கு கருப்பு தினம் என்று சொன்ன கூட்டம் இந்த கூட்டம். இந்த பெரியார் கூட்டம் தேசிய விடுதலை அன்றைக்கு தேசிய கொடியை எரித்த கூட்டம். அவருடைய சிலைகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே பெரியார் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், அண்ணா சாலை, பெரியார் சாலை, மணியம்மன் சாலை, அஞ்சுகத்தம்மாள் சாலை, கலைஞர் சாலை. யார் இவர்கள்? இந்த தேச விடுதலைக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இந்த தேச விடுதலைக்கும் இவர்களுக்கும் ஏதாவது ஒரு திருமளவாத சம்பந்தம் இருக்கிறதா? ஆனால் திரும்பிய பக்கமெல்லாம் இந்த திராவிட கூட்டத்தினுடைய பெயர்கள் வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த தேச விடுதலைக்காக பேரும் பாடுபட்டவர்களுடைய பெயரை கூட இவர்கள் சுரண்டுகிறார்கள் என்று சொன்னால், மலையை சுரண்டார்கள், மண்ணை சுரண்டினார்கள், மக்களை சுரண்டினார்கள், வாழ்வாதாரத்தை சுரண்டினார்கள். இந்த தேசத்திற்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களையும் சுரண்டுகிறார்கள் என்று சொன்னால் இதுதான் திராவிட சூழ்ச்சி. இன்றைக்கு குள்ளப்ப நாயக்கனுடைய இந்த வீதியிலே அவருடைய ஜமீன் இருந்த பகுதி இது. அந்த வீதிக்கு அவர் பெயர் இருக்கிறதா? இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் நாற்பது ஆண்டு காலம் சிறை சென்றவர் வ உ சி சிதம்பரநாதர் Pillai. யாருக்கு அத்தனை வருஷம் சிறைச்சாலை இல்லை? நாற்பது ஆண்டு காலம் சிறைச்சாலை சென்ற வ உ சி சிதம்பரநாதர் Pillai இருந்தா அவனுக்கு என்ன வலிக்குது? ஏன் பேர் எடுக்கிறான்? இந்த தேச விடுதலைக்காக நான்காயிரம் நாட்கள் சிறையில் இருந்த தெய்வ திருமணார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை ஏன் எடுக்கிறான்? இந்திய வரலாற்றில், உலக வரலாற்றில் முதல் முதலாக ஒருவருக்கு தூக்கு கயிறு போடப்பட்டது என்று சொன்னால் அது வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தான், தொட்டிய நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த. இன்னைக்கு அந்த பேர் எடுக்கிறான். சிங்கம் செட்டி ஊமத்துரையை மீட்க போய் களபலியான சிங்கம் செட்டின்னு தானே பேரு. வெறும் செட்டின்னு பேர், அவர் பேரே சிங்கம் செட்டி தான். ஆங்கிலேயர் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஓட ஓட விரட்டினாரே பூலித்தேவன், அவருடைய பெயர் பூலித்தேவன். நீ என்ன பேர் இப்ப பூலின்னு வைப்பியா?
என்ன ஒரு முட்டாள்தனமான சமூக நீதின்றதை நீங்க பார்க்கணும். மக்களை, நீங்க இதெல்லாம் ஏன் வைக்க மறுக்கிறான் என்று சொன்னால், பாட புத்தகத்தில் இருந்து எப்படி எடுக்கிறான் என்று சொன்னால், நான் படித்த காலத்திலே மாமன்னர் மருதுபாண்டியனுடைய வரலாறு இருந்தது. நான் படித்த காலத்திலே வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறு இருந்தது. நாங்கள் படித்த காலத்திலே பசும்பொன் முத்துராமலிங்க thevar வரலாறு இருந்திருக்குது. இன்னைக்கு இருந்துச்சு, எடுத்தா நாங்க திருப்பி வைக்க வச்சோம், எடுத்துட்டான். இன்னைக்கு தீரன் சின்னமலை, தீரன் சின்னமலை ஆங்கிலேயரால் படுகொலை செய்யப்பட்டவர். அவருடைய பாட புத்தகத்திலிருந்து எடுத்துட்டான். இந்த நாட்டுக்காக யாரெல்லாம் சுதந்திரத்தை கொடுத்தார்களோ அதை பூரா எடுத்தான். இந்த நாட்டில் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு நடந்த சிப்பாய் கலவரத்தை முதல் கலவரம் என்று சொல்லுவான். ஆனால் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் பூலித்தேவன் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய அந்த வரலாறு சொல்ல மாட்டான். ஏன்னா வரலாறு எழுதுறவன் யாரே? இந்த காங்கிரஸ்காரன், கம்யூனிஸ்ட்காரன். இவன் எப்படி நம்ம வரலாறு சொல்லுவான்? ஜாலியன் வாலாபாத்தை பெரிதாக பேசக்கூடியவர்கள், ஜெனரல் டயர் வருவான், அவன் சுடுவான் என்பது அவர்களுக்கு தெரியாது. அந்த கூட்டத்திலே அயர்ந்து உட்கார்ந்திருக்கின்ற பொழுது ஜெனரல் டயரால் சுட்டுக் கொல்லப்பட்ட வரலாறு சுதந்திர போராட்ட வரலாறாக இருக்கிறது. ஆனால் வெள்ளையன் வருவான், நம்மளை சுடுவான் என்று தண்டி மார்பை காட்டி நின்றார பெருங்கானூர் வரலாறு யாருக்கு தெரியும்? எப்படி மறைக்கப்பட்டிருக்கிறது? இந்திய வரலாற்றில் முதல் முதலாக சுதந்திரம் எடுத்த நாடு தமிழ்நாடு, அது தென் தமிழ்நாடு. அந்த தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வரலாறு மறைக்கப்படுகிறது என்று சொன்னால், அன்றைக்கு இருந்த நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ற நீதி கட்சி, வெள்ளையருக்கு ஆதரவாக இருந்த பெரியார் கூட்டம். இந்த பெரியார் கூட்டம் என்ன சொன்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆறுல இவர்கள் தீர்மானம் போடுகிறார்கள். அந்த தீர்மானத்தில் இந்த நாட்டிற்கு காந்தியடிகள் சுதந்திரத்தை பெற்றுத் தருவார் என்று நினைக்கிறோம். ஆனால் ஆங்கில கவர்னருக்கு கடிதம் எழுதுறான் ஜஸ்டிஸ் பார்ட்டி பெரியார் கூட்டம் எழுதுறான், மாண்புமிகு ஆளுநர் அவர்களே, நீங்கள் இந்தியா முழுவதும் சுதந்திரம் கொடுத்தாலும் சென்னை ராஜதானிக்கு நீங்கள் சுதந்திரம் கொடுக்க கூடாது, நாங்கள் உங்கள் காலை நக்கி பிழைக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் போட்ட கூட்டம் இந்த திராவிட கூட்டம். அந்த கூட்டத்தின் பெயர் சந்துவம் எல்லாம் இருக்கிறது, சந்துவம் எல்லாம் இருக்கிறது. இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்டவருடைய பெயர் எங்கே? பாட புத்தகத்தில் இருக்கிறதா? இழந்த நாட்டை மீண்டும் பெற்ற வரலாறு ஏதாவது இருக்கிறதா? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் இழந்த நாட்டை மீண்டும் பெற்ற வரலாறு ஏதாவது இருக்கிறதா? அது வீரமங்கை வேலுநாச்சியாருடைய வரலாறு. ஜான்சி ராணியின் வரலாறு பேசப்படுகிறது. தோற்று போன ஜான்சி ராணியின் வரலாறு பேசப்படுகிறது. ஆனால் வெற்றி பெற்று நாட்டை மீண்டும் செங்கோல் நாட்டிய வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயர் இல்லையே.
இதுதான் திராவிட சூழ்ச்சி. திருமாறன் திராவிடத்தை இழிக்கிறேன் என்று சொன்னால் என் சுயநலத்திற்காக நான் திராவிடத்தை எதிர்க்கவில்லை. பல்வேறு வரலாறுகளை சுரண்டி அழித்துக் கொண்டிருக்கிறது. முன்பாக ஓபிசி ஆணையத்தை போய் பார்த்து அன்றைக்கு இருந்த ஓபிசி தலைவராக இருந்த கார்வேந்தரை அழைத்துக் கொண்டு போய் டெல்லியில சந்தித்து மனு கொடுத்து அதற்கப்புறம் வந்தார்கள், ஆய்வு செய்தார்கள். என்றைக்குமே நம்மளுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? ஆங்கிலேயருக்கு என்ன பலமாக இருந்தது? ஆங்கிலேயருக்கு எது பலமாக இருந்தது? அந்நியனால் அல்ல, சொந்த உறவுகளால் ஏற்படும் பிளவுகளே அன்றைக்கு ஆங்கிலேயருக்கு பலமாக இருந்தது. இன்று சொந்த உறவுகளால் ஏற்படும் பிளவுதான் இன்றைக்கு நாம் வீதியிலே இன்று வரைக்கும் உட்கார்ந்திருக்கிறோம். அன்றைக்கு ஆணையம் வந்த பொழுது நாங்கள் வேறு நீங்கள் வேறு, அவர்கள் வேறு இவர்கள் வேறு என்று அழைத்து சென்று ஆணையத்தை கெடுத்தார்கள். ஐயாக்கு தெரியும், ராமநாதபுரத்தில் இருப்பவர்கள் நாங்கள் வேறு, முதலம்பட்டியில் இருப்பவர்கள் நாங்கள் வேறு, வேறொரு பக்கம் இருப்பவர்கள் நாங்கள் வேறு என்று சொன்ன காரணத்தினால்தான் அன்றைக்கு தடைபட்டது. மக்களே, என்றைக்கும் மரத்தில் மேய்ந்தாலும் இனத்தில் அடைய வேண்டும் என்று சொல்வார்கள். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒற்றுமை இல்லாதனால்தான் இந்த அறுபத்தெட்டு சாதிக்கும் சம்பந்தம் இல்லாத உண்ணாநிலை போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த திராவிட கூட்டம் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களை நிம்மதியாக வாழ விடாது. இன்னைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மைதானத்திலே கலைஞர் பேர் வைத்திருக்கிறார்களே, ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞருக்கும் சம்பந்தமா? இந்த நாட்டு டெல்டா மண்டலத்தில் கெயில் திட்டம் வந்தது, நீச்சல் நீச்சல் திட்டம் வந்தது, ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்தது, நீட்டு பரீட்சை வந்தது. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இந்த காங்கிரசும் திமுகவும் தான். ஆனா அவனே பிள்ளை கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டுவான், ரோட்ல இருந்து போராடுவான். இதையும் பார்த்து ஒரு முட்டாள் கூட்டம் அவங்க பின்னால நிக்கிற. ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு கலைஞருடைய பெயர். கலைஞர் என்ன செஞ்சாரு? ஒரு காலத்துல அப்படியே அவுத்து விடுவான், மாடை எப்படி அவுத்து விடுற மாதிரி அவுத்து விடுவான். யார் தெரியுமா பார்த்த கலைஞர்? இவர் இந்த கிரவுண்ட்ல இறங்குனா மாடெல்லாம் ஏறி குதிச்சு ஓடி இருப்பா, அப்படிப்பட்ட மாடு உடல் வீரன் சொல்லி கட்டி விட்டார், அவுத்து விட்டுருவான். இந்த இருபது வருஷத்துல நாங்க இருக்கிற வரைக்கும் கத்துவோம். அப்புறம் எங்களுக்கு எனர்ஜி போச்சுன்னா நீங்க இருக்க இளைஞர்கள் எல்லாம் என்ன வரான்? மண்டையில நாற்பத்தாறு கோடு போட்டுக்கிறான், மண்டையில பெயிண்ட் அடிச்சுக்கிறான், ஒண்ணு ஒண்ணு பெத்து வச்சிருக்கோம். அதை கண்ணு கருத்துமா வளர்க்கணும்னு சொல்லி கண்டிச்சோம்னா செத்து போயிருவேன்னு மிரட்டுறான். அது நாட்டுக்கு நல்ல வழியா இருக்க மாட்டேது, வீட்டுக்கு நல்ல வழியா இருக்க மாட்டேது. அதை படிதான் சொன்னா இதை என் ஓடி போயிருவானான்னு பயப்படுறோம். தயவு செய்து நம் சமுதாய முறைப்படி, நம் பண்பாடு முறைப்படி, வாழ்வியல் முறைப்படி ஒரு அஞ்சு பிள்ளைய வாழ்ந்து பெற்றுக்கங்க.
அஞ்சு பிள்ளையாவது பெற்றுக்கங்க, அஞ்சு பிள்ளை பெற்றுக்கோங்க. யார் சொல்றா? அந்த நாட்டினுடைய முதல்வர் ஸ்டாலினே சொல்றாரு. நாட்டுல ஜனத்தொகை குறையுது, உங்களை சுரண்டல ஆட்கள் எண்ணிக்கை ஆனா அதிகமானா தான் நாங்க களவாண்ட முடியும். அஞ்சு பிள்ளை பெற்றுக்கன்னு யார் சொல்றா? இந்த நாட்டின் முதல்வரே சொல்றார். அப்புறம் என்ன உங்களுக்கு பேர் வைக்கிறதுல பாத்தீங்கன்னா வாயில முறை. அந்த காலத்துல உன் பேர் என்னடா குறும்பு, எப்பா நீ முள்ளம்பட்டி பூச்சம்பட்டி வடக்கம்பட்டி யார நல்லவருக்கு கோயிலுக்கு போறவனா ஈஸியா சொல்லி போடுவான். உன் பேர் என்ன பேச்சு, உன் பேர் என்ன காட்டுவேன், உன் பேர் என்ன ஆண்டா, இப்படி பேர் வச்ச கூட்டம் இன்னைக்கு வாயில வர முடியாத காதுல நுழைய முடியாத பேரெல்லாம் வச்சதுனாலதான் இன்னைக்கு வீதியில வந்து உட்கார்ந்து எப்படி பேர்லாம் வைக்கிறான். உசிலம்பட்டி பக்கம்லாம் போனோம்னா பேர் காது கொடுத்தே வாங்க முடியல. பத்திரிக்கைலாம் வரும், எனக்கு ஒரு பத்து இருபது பத்திரிக்கை வரும் ஒரு நாளைக்கு. என்னைக்கு ஒரு மனிதன் வாழ்வியல் முறையில் இருந்து மாறுகிறானோ, எவன் வாழ்க்கை சக்கரத்திலிருந்து பிறகுகிறானோ, அன்னைக்கு நம் கலாச்சாரங்கள் என்றைக்கு சீரழிக்கப்படுகிறதோ அன்றைக்கு நம் உரிமைகள் மறுக்கப்படும் என்பதை தெரிந்து கொண்டு இந்த அரசாங்கம் உடனடியாக ஒற்றை சான்றிதழை தாருங்கள். நாங்கள் இந்த நாட்டுக்காகவே உழைத்தோம், பிற சமூகம் ஆள வேண்டும் என்பதற்காக பாடுபட்டோம், அனைத்து சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக நாங்கள் எங்களுக்கு என்ற கள்ளர் கல்விக் கழகத்தை ஆரம்பித்தோம். கல்வி சீர்மானங்கள் துறையை அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இறுதியாக இன்னைக்கு டிஎம்டி டிஎன்டி நினைக்கிறேன், இந்த நாடார் மகாஜனத்தினுடைய பேங்க் ஒன்று இருக்கு. இந்த கள்ளர் சொசைட்டி ஆரம்பித்த காலத்தில் அதுவும் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அதனுடைய மதிப்பு என்ன? பல லட்சம் ஆயிரம் கோடிகள். எங்க பேங்க் என்னாச்சு? எதுவுமே இல்லை. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் இந்த கள்ளர் சொசைட்டி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு அது பல லட்சம் ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தமான வங்கியாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம என்ன செய்யறோம்? கடன்கார ஒருத்தன் பைனான்ஸ் வச்சா நம்ம என்ன செய்யறோம்? நாலு பேர் சேர்ந்து பைனான்ஸ் வைக்கிறது, இவன் சொந்தக்காரனே கொண்டு வந்து காசை போடுறது, அது ஓடி போயிட்டாப்பா நான் என்னப்பா செய்யறதுன்றது. இப்படி செஞ்சதுனாலதான் நம்ம பொருள் பூரா அழிஞ்சு நம்ம சொத்தெல்லாம் அழிஞ்சு இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறோம். அதனால் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடக்கக்கூடிய இந்த உண்ணாநிலை போராட்டத்திலே அரசாங்கம் ஒரு முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அறுபத்தெட்டு சமூக மக்களுடைய வாக்கு என்பது ஒரு வாக்கு கூட உங்களுக்கு உழுகாது. என்னை பொறுத்த அளவுக்கு திராவிடம் என்பது ஒரு சூழ்ச்சி மாய வலை.
அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை தூக்கி ஊர் ஊரா பெட்டியை தூக்கி வருவார். இப்ப உங்களுடன் ஸ்டாலின் வர்றாரு, அதையும் நம்பிட்டு நம்ம ஓட்டு போட்டோம் என்று சொன்னால் டிஎன்டி என்பது கனவாகத்தான் இருக்கும் என்பதை சொல்லி அரசாங்கம் உடனடியாக இந்த சலுகைகளை வழங்க வேண்டும். போலி வன்கொடுமை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களை காப்பாற்றுவதற்காகவும் அரசு பணிகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த பிசிஆர் ரவுடிகளின் தொல்லையினால் கலெக்டரேட்டிலிருந்து காவல்துறை வரைக்கும் ரெவன்யூல இருந்து எல்லா இடங்களிலும் இவர்கள் அச்சுறுத்தலின் காரணமாக எந்த வேலையும் நடப்பது தடையாக இருக்கிறது. அதனால் இந்த பிசிஆர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அதை சீர்திருத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.